நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நிலையில் பால் விற்பனையை துவங்குவதற்கு அமுல் நிறுவனம் மீண்டும் மும்முரம் காட்ட துவங்கியுள்ளது. முதற்கட்டமாக ஆவினுக்கு போட்டியாக தயிர், பன்னீர், யோகட், லஸ்ஸி விற்பனையை அமுல் நிறுவனம் டீலர்கள் வாயிலாக துவங்கியுள்ளது. இதற்கான கிடங்கு செங்குன்றம் அருகே அமைக்கப்பட்டுள்ளது. 2 மாதங்களில் சித்தூர் பால் பண்ணையில் இருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பால் விற்பனையை துவங்குவதற்கு அமுல் முடிவெடுத்துள்ளது. சென்னையில் நாள்தோறும் 14.5 லட்சம் லிட்டர் ஆவின் பால் விற்பனையாகும் நிலையில் அமுல் வரவால் ஆவின் விற்பனை முடங்கும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சொத்து விற்பனையில் பொது அதிகார ஆவண பதிவு கட்டண உயர்வுக்கான அரசிதழ் அறிவிப்பை பதிவுத்துறை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பணிக்கு செலவிட்ட தொகை பட்டியல் அனுப்ப சொல்லி மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தல் தேதி அறிவித்த நாளில் இருந்து வாக்குப்பதிவு நாள் வரை பல்வேறு வகைகளில் தேர்தல் நடத்தும் அலுவலர்களால் செலவினம் செய்யப்பட்டது. அலுவலர்களுக்கு பயிற்சி அளித்தது, ஓட்டுப்பதிவு இயந்திரங்களை ஓட்டுச்சாவடிக்கு கொண்டு சென்றது, மண்டல குழுக்களுக்கு வாகனங்கள் இயக்கியது, எரிபொருள் நிரப்பியது, அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்தது, பறக்கும் படை வாகனங்களுக்கு GPS கருவி, கேமரா பொருத்தியது, வாக்குச்சாவடிகளுக்கு பொருட்கள் கொண்டு செல்ல வாகனங்கள் ஏற்பாடு செய்தது உள்ளிட்ட பல்வேறு செலவினங்கள் செய்யப்பட்டன. உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தலைமையிலான குழுவினர் ஒவ்வொருவரும் தேர்தல் பணிக்கு செலவிட்ட வகையில் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்காமல் நிலுவை வைத்திருக்கின்றனர். வழக்கமாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேவையான நிதியில் 50% முன்னரே ஒதுக்கப்படும். மீதமுள்ள தொகை தேர்தல் பணி முடிந்ததும் வழங்கப்படும். இம்முறை போதிய நிதி ஒதுக்காததால் சிரமமாக இருப்பதாக தேர்தல் பிரிவினர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டவரை PF எனப்படும் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் சேர்க்கும் சட்டப்பிரிவு செல்லாது என்ற கர்நாடக உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்துவது குறித்து ஆலோசனை நடந்து வருவதாக EPFO எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெரிவித்துள்ளது. சிறை காவலர்களால் சவுக்கு சங்கர் தாக்கப்படவில்லை என்று சிறைத்துறை கூடுதல் DGP Maheshwar Dayal கூறியுள்ளார். இதற்கிடையில் கோவை சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என நீதிபதி ஒருவரை நியமித்து விசாரணை நடத்த வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மேலும் இது பற்றி அவர் கூறும்போது, பத்திரிகை சுதந்திரம் என மூச்சுக்கு 300 தடவை வாய்ச்சவடால் விடும் திமுக அரசில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது சர்வசாதாரணமாகிவிட்டது.
பெண்களை இழிவாக பேசி பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்ட பல திமுகவினர் மீது அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் அவர்கள் சுதந்திரமாக நடமாடி வருகின்றனர். சட்ட நடவடிக்கைகளும் நீதியும் அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். சட்டத்தை காவல்துறையே கையில் எடுப்பதை ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள எவரும் ஏற்க மாட்டார்கள். இத்தகைய தாக்குதல்கள் தவறான முன்னுதாரணமாகிவிடும். எனவே கோவை சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என்று நீதிபதி ஒருவர் வழியாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் +2 உடனடி துணைத் தேர்வு ஜூன் 24ஆம் தேதி முதல் நடைபெறவுள்ளதாகவும் தேர்வெழுத விரும்புவோர் மே 16ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து வீடுகளுக்கும் சீராக மின் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மின்வெட்டு இருப்பதாக வெளியான தகவல்களுக்கு மறுப்பு தெரிவித்து அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் மின் சாதனங்களின் பயன்பாடும் உயர்ந்துள்ளது. இதனால் மாநிலம் முழுவதும் மின்சார பயன்பாடு அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் விவசாய மின்சார இணைப்புகள் அதிகமாக இருப்பதால் அந்த மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் உள்ள உயரழுத்த மின் கட்டமைப்புகளில் அவ்வப்போது இடையூறுகள் ஏற்படுகின்றன. இத்தகைய இடையூறுகள் முழுவதும் களையப்பட்டு டெல்டா மாவட்ட விவசாய மின் இணைப்புகளுக்கு இன்னும் அதிகப்படியான நேரம் மும்முனை மின்சாரம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் குல்காம் மாவட்டத்தில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் லஷ்கர் ஏ தொய்பாவின் ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் பிரிவின் கமாண்டர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் 25,753 ஆசிரியர் மற்றும் அலுவலர் நியமனங்களை ரத்து செய்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. ஹரியானாவில் முதல்வர் நயாப் சிங் சயானி தலைமையிலான பாஜக அரசுக்கு ஆதரவு அளித்து வந்த 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவை திரும்ப பெற்றுள்ளனர். இது பாஜக அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பதே வக்பு வாரியத்தின் வாடிக்கையாக உள்ளது என்று ஷாகி ஈத்கா மசூதி வழக்கில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்துக்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் கிருஷ்ண பரமாத்மா பிறந்த இடம் என்று நம்பப்படும் கிருஷ்ண ஜென்மபூமி கோவிலை ஒட்டி ஷாகி ஈத்கா மசூதி உள்ளது. இந்த மசூதி ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி அறக்கட்டளைக்கு சொந்தமான 13.37 ஏக்கர் நிலத்தின் ஒரு பகுதியில் கட்டப்பட்டதாக இந்துக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. மக்களவைத் தேர்தல் முடிவுகளை மாற்ற முயற்சிக்கப்படுகிறதோ என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சந்தேகம் எழுப்பியுள்ளார். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினரின் இடஒதுக்கீட்டை பறித்து தனது வாக்கு வங்கிக்கு அளிக்க இண்டி கூட்டணி மிகப்பெரிய சதித்திட்டம் வகுத்துள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார்.